புளியங்குடி பகுதியில் விளையும் எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு கிடைத்திருப்பதால் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியம் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
தமிழகத்தில் எலுமிச்சை உற்பத்தியிலும் விற்பனையிலும் முதலிடத்தில் இருக்கிறது புளியங்குடி. எலுமிச்சைக்கென்று தனிச்சந்தை இருப்பதால் இந்த ஊர் லெமன் சிட்டி எனவும் அழைக்கப்படுகிறது. எத்தனையோ இடங்களில் எலுமிச்சை உற்பத்தி செய்யப்பட்டாலும் புளியங்குடி எலுமிச்சைக்கென்று தனி மவுசு உள்ளது. அதற்கு காரணம் இங்கு விளையக்கூடிய எலுமிச்சை பழங்கள் அதிக எடையுடன் கூடுதல் சாறு உள்ளவையாகவும் இருப்பதுதான். புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 30,000 ஏக்கர் பரப்பளவில் எலுமிச்சை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. புளியங்குடி சந்தைக்கு நாள்தோறும் 100 டன் அளவுக்கு எலுமிச்சை பழங்கள் கொண்டு வரப்படுகின்றன. சந்தையில் வைத்து தரம் வாரியாக பிரிக்கப்பட்டு பொது ஏலத்தில் பழங்கள் விற்கப்படுகின்றன. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்களுக்கும் அதிக அளவில் இங்கிருந்துதான் எலுமிச்சை பழங்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில்தான் புளியங்குடியில் விளையக்கூடிய எலுமிச்சைக்கு மத்திய அரசு தற்போது புவிசார் குறியீடு வழங்கியுள்ளது. இதன் மூலம் தங்களது நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியிருப்பதாக விவசாயிகளும் வியாபாரிகளும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். புவிசார் குறியீடு கிடைத்திருப்பதால் புளியங்குடி எலுமிச்சைக்கான ஏற்றுமதி வாய்ப்பு அதிகரிக்கும் என்றும் புவிசார் குறியீட்டுடன் ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சர்வதேச சந்தையில் உயரிய மதிப்பு உண்டு எனவும் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தென்காசி லைஃப்.